இன்று பெ.பொன்னேரி ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஜே வி மதன்ராஜ், திருமதி டி மேகலா அவர்களின் அன்பு மகள் எம் எம் மெல்வினா அவர்களின் எட்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் இரவு உணவு வழங்கினார்கள். குழந்தை எம் எம் மெல்வினா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, சகோதரர், குடும்பத்தினர், தாத்தா மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மெல்வினா அவர்களுக்கு நன்றி. உணவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. பல்லாண்டு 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 காலம் நீடோடி வாழ வேண்டும். மெல்வினா அவர்களுக்கு நன்றி.
கொண்டாடுறாங்க. அவங்க நல்லா இருக்கணும், நீடூட வாழணும்டா. அந்த சாமி அந்த வவுத்துக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. நல்லா வயிறார சாப்பிட்டோம். நாங்கள் சாப்பிட்டு நல்லா மகிழ்ச்சியாக இருக்கிறோம். எங்கள் ஊ அம்மா வீட்டுக்கார அம்மாவும் நல்லா சுகமாக இருக்கணும், நீடூட வாழணும். அது பிள்ளை குட்டி எல்லாம் அதுக்கு முகம் நல்லா இருக்கணும். அவங்க மங்கிலியம் நிற மங்கிலியமாக எந்த காலமும் குறையாம இருக்கணும்டா.
மெல்வினா அவர்களுக்கு பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் கூறுகின்றோம். அவர்கள் சீரும் சிறப்போடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். அவர்கள் எங்களுக்கு உணவு வழங்கியதற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு.
இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று எட்டாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு மதன்ராஜ், திருமதி மேகலா அவர்களின் அன்பு மகள் மெல்வினா அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தினரும் செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று பெருவாழ்வு வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
Happy birthday, and the star burning tonight. Happy birthday to you. Happy.